உங்கள் ரூமுக்கு இப்போ நீங்கள் கலர் பண்ண போகிறீங்கன்னா ஒரு வாலுக்கு மட்டும் நீங்கள் டார்க் கலர் கொடுக்கறனால அந்தோட ரூமோட வியூவே மாறிடும். அதாவது அந்த ரூமோட எஃபெக்ட் மாறிடும். அது மாதிரி 9 எஃபெக்ட் இருக்குது. அது ஒவ்வொன்றையும் இந்த வீடியோவில் பார்த்தரலாம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஒயிட்டு ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. எந்த கலரும் போடலைன்னா உங்களுக்கு வந்து ரூம் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒயிட்டு மட்டும் அடித்தா. இதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் வால் ஃபுல்லாகவே நீங்கள் டார்க் கலர் அடிச்சிங்கன்னா, அதாவது ரூம் ஃபுல்லாகவே ஒரு டார்க் கலர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரூம் ரொம்ப சின்னதான மாதிரி இருக்குங்க. டார்க் கலர் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு எஃபெக்ட் இருக்கும். அடுத்தது பார்த்துடலாம். நீங்கள் சீலிங் மட்டும் டார்க் கலர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீலிங் ரொம்ப சின்னதான மாதிரி தெரியுங்க. அதாவது உங்களுக்கு சீலிங் ரொம்ப குட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம கை கெட்டுற தூரம் எட்டுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். சீலிங்கை தவிர சைடு வால் ஃபுல்லாகவே நீங்கள் டார்க் கலர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீலிங் ரொம்ப ஹைட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம அதில் வந்து டார்க் கலர் யூஸ் பண்ணல, அதனாண்டி உங்களுக்கு ஒயிட் யூஸ் பண்ணுறனாண்டி உங்களுக்கு சீலிங் ரொம்ப ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு வாலுக்கும் நீங்கள் ஒவ்வொரு கலர் யூஸ் பண்ணுறப்ப நம்ம வியூ வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு இதை பார்த்துடலாம். நீங்கள் சீலிங்கும் ஆப்போசிட் வாலும் நீங்கள் டார்க் கலர் பண்ணுறனாண்டி உங்களுக்கு வந்து நல்லா அகலமாக தெரியுங்க. ஏன்னா நம்ம சைடு வால் வந்து கலர் பண்ணல, அதனாண்டி உங்களுக்கு வந்து நல்லா ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். சைடு வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் இது பார்த்துடலாம். நம்ம சீலிங்கும் ஆப்போசிட் வாலும் நீங்கள் டார்க் கலர் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடு ரெண்டு வாலுக்கு நீங்கள் டார்க் கலர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இடம் ரொம்ப சுருங்கின மாதிரி இருக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அகலமாக தெரியும். இது வந்து உங்களுக்கு அகலம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் இது பார்த்துடலாம். உங்களுக்கு இந்த 4 சைடும் உங்களுக்கு டார்க் கலர் அடிச்சுட்டு அந்த ஒரு வால் மட்டும் நீங்கள் கலர் அடிக்கலைன்னா ஒயிட்டாக விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டனல் மாதிரி தெரியுங்க. அதாவது சுரங்கம் மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. அது மட்டும் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த வால் மட்டும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இது பார்த்துடலாம்.
அதே மாதிரி நீங்கள் ஆப்போசிட் வால் மட்டும் டார்க் கலர் போட்டிங்கன்னா உங்களுக்கு செவுரு ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 சைடு இங்கே டார்க் கலர் போட்டு அந்த ஆப்போசிட்டில் விட்டுருந்தோம். இப்போ வந்து இந்த 4 சைடுமே ஒயிட் விட்டு உங்களுக்கு வந்து ஆப்போசிட் மட்டும் நீங்கள் ஒயிட்டு இந்த டார்க் கலர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் வந்து சின்னதான மாதிரி தெரியுங்க, அதாவது பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியுங்க. நெக்ஸ்ட் இது பார்த்துடலாம். நீங்கள் வாலுக்கு இந்த மாதிரி பாதி கலர் டார்க் கலர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வால் வந்து ரொம்ப குட்டையான மாதிரி தெரிஞ்சிருங்க, ரொம்ப சின்னதான மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வால் சைடு வாலில் நம்ம அந்த டார்க் கலர் யூஸ் பண்ணியிருக்கிறனாண்டி உங்களுக்கு சின்னதாக தெரியும். இதாங்க 9 கலர் எஃபெக்ட்டு. நீங்கள் ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு வாலுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப, அதாவது அந்த டார்க் கலர் ஒரே கலரே நீங்கள் இந்தந்த வாலுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பெயிண்ட்டை பற்றி ஏதாவது ஒரு டவுட்டோ இல்லை ப்ராடக்ட் டீட்டெயிலோ இல்லை டிசைன் டீட்டெயிலோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராப்பராக என்ன பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு மேலே டேக் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.